ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. ஸ்ரீ பிரகலாத உவாச்ச ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணோ ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்மநிவேதனம் இதி பும்சார்பிதா விஷ்ணோ பக்திశ్చేన్నவலக்ஷணா கிரியதே பகவதி அத்தா தன்மன்யே அதீதம் உத்தமம். ஹரே கிருஷ்ணா. ஒன்பது விதமான பக்தி தொண்டில் நாம் ஐந்தாவது பக்தி தொண்டான அர்ச்சனம் விக்கிரக வழிபாடை பற்றி பார்த்துட்ருக்கோம். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இன்றைக்கும் அந்த அர்ச்சனம் விக்கிரக வழிபாடை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் இந்த ஆடியோவில். ஒருவன் மேற்கண்ட குற்றங்களில் எதையேனும் செய்திருந்தால் அவன் குறைந்தது பகவத்கீதையின் ஒரு அத்தியாயத்தையாவது படிக்க வேண்டும். இது ஸ்கந்த புராணத்தில் அவந்தி கண்டத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதுபோலவே பகவான் விஷ்ணுவின் ஆயிரம் நாமங்களை படிப்பவனால் எல்லா குற்றங்களிலிருந்தும் விடுபட முடியும் என்று வேறொரு கட்டளையும் உள்ளது. அதே ஸ்கந்த புராணத்தில் ரேவா கண்டத்தில் துளசி ஸ்தோத்திரங்களை படிப்பவன் அல்லது ஒரு துளசி விதையை விதைப்பவன் கூட எல்லா குற்றங்களிலிருந்தும் விடுபடுகிறான் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதுபோலவே சாலக்கிராம சிலையை வழிபடுபவன் கூட குற்றங்களிலிருந்து விடுவிக்கப்படுகிறான். சங்கு, சக்கரம், தாமரை மற்றும் கதை ஆகிய சின்னங்களை தமது நான்கு கைகளில் ஏந்தியுள்ள பகவான் தனது நான்கு கைகளில் ஏந்தியுள்ள பகவான் விஷ்ணுவை வழிபடுபவன் மேற்கண்ட குற்றங்களிலிருந்து விடுபடுகிறான் என்று பிரம்மாண்ட புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. குற்றங்களை புரிந்துள்ள ஒரு உபாசகன் சௌகரவம் என்ற புண்ணிய ஸ்தலத்தில் ஒரு நாள் உபவாசம் இருந்து கங்கையில் நீராட வேண்டும் என்று ஆதிவராக புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. விக்கிரக வழிபாட்டு முறையில் சில சமயங்களில் ஒருவன் விக்கிரகத்தை தனது மனதிற்குள்ளேயே வழிபட வேண்டும் என்றும் கட்டளையிடப்பட்டுள்ளது. பத்ம புராணம் உத்தரகாண்டத்தில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. பொதுவாக அனைவராலுமே மனதிற்குள் வழிபட முடியும். நிரந்தர வசிப்பிடம் இல்லாத ஒரு சந்நியாசி மனதிற்குள்ளேயே விக்கிரகத்தை வழிபட வேண்டும் என்று கௌதமீய தந்திரம் குறிப்பிடுகிறது. மனதிற்குள்ளேயே விக்கிரகத்தை வழிபடுவது மானச பூஜா என்று அழைக்கப்படுவதாக நாரத பஞ்சராத்திரத்தில் பகவான் நாராயணனால் கூறப்பட்டுள்ளது. இந்த முறையில் நான்கு துன்பங்களிலிருந்து ஒருவனால் விடுபட முடியும். சில சமயங்களில் மனதால் செய்யப்படும் வழிபாட்டை சுதந்திரமாக செய்ய முடியும். ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறியுள்ளது போல நவ யோகேந்திரர்களில் ஒருவரான ஆவிர்ஹோத்திர முனிவரின் உபதேசத்திற்கேற்ப ஒருவன் எல்லா மந்திரங்களையும் ஜபித்து விக்கிரகங்களை வழிபடலாம். சாஸ்திரங்களில் எட்டு வகையான விக்கிரகங்கள் கூறப்பட்டுள்ளன. அவற்றுள் மானச விக்கிரகமும் ஒன்றாகும். இது தொடர்பாக பிரம்ம வைவர்த்த புராணத்தில் பின்வரும் விளக்கம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி மூன்று இருபத்தி நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.